ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் வந்து இந்த கடலை மாவு வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். 3 கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். கடலை மாவு வந்து சலிச்சுக்கலாங்க. ஏதாவது இருந்தால் கூட எடுத்து சலிச்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாவை வறுத்துக்கலாங்க. மாவை வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துருச்சுங்க. ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறணும். ஒரு கப்பு கடல மாவுக்கு வந்து ஒரு கப்பு கடல மாவுக்கு 2 கப்பு சர்க்கரைங்க போட்டுக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி ஒரு கப்பு, சர்க்கரை மிதக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு கப் ஊற்றிக்கலாங்க. சர்க்கரை மிதக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இன்னும் பிடிக்க மாட்டேங்குது. கரெக்டாக தான் இருக்குது.
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்கு. எண்ணெய் ஒரு கப் ஊற்றிக்கலாங்க. இதுக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் தாங்க ஊற்றணும். அதுதான் மைசூர்பா நல்லா வரும். எண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றிக்கலாம். சர்க்கரை அளந்தமோ கடல மாவு அதே கப்பில் ஒரு கப்பு எண்ணெய். வடை சட்டியில் தான் காய்ச்சணும். தேவைக்கேற்ப ஊற்றிக்கலாம். போதுமில்ல நெய். மைசூர் பாக்கு நெய் பூராமே ஊற்றலாம். அது அளவு ஊற்றிக்கலாம். காய்ச்சிக்கலாம். காயிட்டுங்க, எண்ணெய் நல்லா காயும். அது வரைக்கும் சர்க்கரை பாகும் காய்ச்சிக்கலாம்.
இந்த தட்டை தாங்க போடணும். நான் இதுக்கு நெய் தேய்ச்சிருக்கிறேன். இந்த கம்பி பதம் வரணுங்க. கம்பி பதம் வருதான்னு பார்த்துக்கலாம். வந்துடுச்சு. இந்த இப்படி வரணும் நூல் மாதிரி. இது வந்து நம்ம வந்து கடல மாவு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் இது கடல மாவு கலக்கிக்கலாம். நெய்யில் போட்டு எண்ணெயில் கலக்கிக்கலாம். இந்த மாவை ஊற்றிக்கலாங்க. மாவு நல்லா போல் வர்ற வரைக்கும் சிம்மில் வச்சு நம்ம நல்லா கலக்கணுங்க.
போல்னா தெரியாதும்மா, கொப்பளிக்கிற வரைக்கும் சொல்லு.
நல்லா தெரியும். எண்ணெய் ஊற்றலாங்க. அப்படியே எண்ணெய் ஊற்றிட்டே இது பண்ணணுங்க, கலக்கணும். கிளறிட்டே இருக்கணும். சிம்மில் தாங்க வச்சுக்கோணும், இல்லைன்னா தீஞ்சு போயிடும், அடி பிடிச்சிக்கும். கொதி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டே தான் செய்யணும். போல் வந்துருச்சுங்க, எடுத்து ஊற்றிக்கலாம். எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த கரண்டி அடிச்சிக்கிறோம், கரண்டி அடிச்சிக்கிறேன்.
எடுத்துட்டேன்.
பெரிய வடை சட்டியாச்சா? தள்ளி வைக்கணும். இந்த
செட் ஆயிடுச்சு, டக்குன்னு செட் ஆகி போகுது.
பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்ட்டு. இங்கே பாருங்க, நல்லா அழகாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களே இந்த மைசூர்பா போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்குதுங்க மைசூர்பா. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மைசூர் சூப்பராக இருக்குதுங்க மைசூர்பா. 70 மைசூர்பா ஆச்சுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்க, ஒட்டாமல் வருது பாருங்க. மைசூர்பா இப்படி தாங்க போடணும். பக்குவம் கரெக்டாக இருக்குது. நான் கோடு போட்டுட்டேங்க. இனி ஆறணும். ஆறுன வரைக்கும் எடுத்து கொட்டிக்கலாம். இந்த மைசூர்பா வந்து நம்ம கோடு போட்டுக்கலாங்க. இது நாங்களே தான் இப்போ போட்டோம். 1.5 லிட்டரு பால், கொஞ்சம் பால் பவுட்ரு போட்டு, ஏலக்காய் போட்டு, சர்க்கரை போட்டு, ஏலக்காய் சர்க்கரையும் போட்டு அரைச்சி இந்நேரம் செஞ்சேன். மில்க் கேக் சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.